Arumuga Arangamaha Desika சுவாமிகள் திருவடிகள் போற்றி. Arangar TV நேயர்களுக்கு காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை பிரார்த்திப்போம். ஆலய உற்சவம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் இறைவனை சிந்தித்து கொண்டும் இறைவனின் நாமத்தை கூறியும் புண்ணியத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய ஆசியை பெறுவதற்காக நம் முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழிபாட்டு முறைதான் ஆலய வழிபாட்டு முறை. அந்த வகையில் இன்று நம் பக்தி பயணமானது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூரிலுள்ள அருள்மிகு நந்திகேஸ்வரம் ஆலயத்தில்தான். வாருங்கள், நந்திகேஸ்வரரை தரிசித்து அவரின் ஆசியை பெறுவோமாக.
அருள்மிகு நந்திகேஸ்வரர் திருக்கோயில், thuraiyur நகரம்.
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று ஔவையாரின் கூற்றுப்படி ஆகம முறைப்படி அமைக்கப்பட்ட சிவாலயங்களில் நமது உடல் தத்துவத்தின்படிதான் அடிப்படையாக வைத்து ஆலயங்கள் அமைத்துள்ளார்கள். ஆலயத்தின் முகப்பு வாசலில் விநாயகரும் சுப்பிரமணியரும் இருப்பார்கள். வாசி வசப்பட்டவர்களுக்கு நமது உடலில் முதலில் தோற்றம் தருவது ஒரு பதுமை போன்ற பெண்ணும் தும்பிக்கை போன்ற ஒரு முகமும் தோன்றும். அதை குறிக்கவே விநாயகர் உருவம் வைக்கப்பட்டுள்ளது. அதை அறிய வேண்டுமெனில் முதுபெரும் ஞான தலைவராகிய சுப்பிரமணியர் ஆசி இல்லாமல் அறிய முடியாது என்பதை உணர்த்தவே சுப்பிரமணியரும் விநாயகரும் முகப்பில் அமைத்துள்ளார்கள். அதை அடுத்து நுழைந்தால் நுழைவாயிலில் சூரியன் சந்திரன் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த உருவங்கள் இடக்கலையாகிய சந்திரக்கலையையும் பின்கலையாகிய சூரிய கலையையும் குறிக்கும். ஆலயத்தில் முதலில் நேராக பலிபீடம் இருக்கும். அது நம்மிடமுள்ள தீய குணங்களையெல்லாம் வதம் செய்ய வேண்டும் என்பதை குறிக்க வைத்துள்ளார்கள்.
அவ்வாறு தீய குணங்களை வதம் செய்வதால்தான் மூலக்கனல் தோன்றும். அதற்கு முக்கியமானதும் மூலக்கனலுமாக இருப்பது வினாத்தண்டாகும். அதாவது இந்த வகையில் வினாத்தண்டில் வாசி பயிற்சியின் போது மூலக்கனலானது மேலே செல்ல செல்ல இறுதியில் மணியோசை கேட்கும். அதை குறிப்பதற்காகவே மணியை அமைத்துள்ளார்கள். அந்த மணிகள் மூன்று வரிசையாக குறுக்காக கட்டைகளில் அமைக்கப்பட்டிருக்கும். அது நமது உடம்பின் வினாத்தண்டின் மையத்தில் மயிரிழை போன்ற நரம்பு ஒன்று உள்ளது. அது மூலாதாரத்திலிருந்து துவங்கி கண்டகஸ்தானம் வரை சென்று பின் பின்னி மூன்று பிரிவுகளாக பிரிந்து இரண்டு பிரிவுகள் கண்ணிற்கும் மேலும் மற்றொன்று புருவ மத்தியில் ஆழ விழுது போல் தொங்கிக் கொண்டு இருக்கும். இந்த மூன்று நாடிகளை குறிக்கவே மூன்று வரிசைகளாக அமைத்துள்ளார்கள். இந்த அளவு மூலக்கனல் உச்சியை புருவ மத்தியே சென்றடைந்தால் இந்த மூன்று நாடிகளை குறிக்கவே மூன்று வரிசைகளாக அமைத்துள்ளார்கள். இந்த அளவு மூலக்கனல் உச்சியை புருவ மத்தியை சென்றடைந்தால் தசநாதமும் நம்முள் கேட்கும்.
thuraiyur வாழ் சித்தே போற்றி, துயர் போக்கும் முக்தி போற்றி.
நந்தி என்பது மூச்சு காற்றாகும். கருவறையில் உள்ள மூலவரே ஆன்ம ஜோதியாகும். இந்த கருவறைக்கு நேராக மூலவரை மறைத்து பலிபீடமும் நந்தியும் கொடிமரமும் இருக்கும். அதாவது இவற்றையெல்லாம் கடந்தால்தான் ஆன்ம ஜோதி வெளிப்படும். மூலவருக்கு முன்னுள்ள சிறு பலிபீடம் மும்மல குற்றத்தை முற்றிலும் பலியாக்கிவிட்டால்தான் ஆன்ம ஜோதி வெளிப்படும் என்பதை குறிக்க அமைத்துள்ளார்கள். ஆலய பிரவேசத்தின் போது இடதுபுறமாக செல்ல சொல்வார்கள். அதுபோலவே வாசி பயிற்சியில் நுழையும் போது இடது பக்கமாக இடகலையில் செல்ல வேண்டும். பின்னர் இப்பயிற்சி செய்து வெற்றி பெற வேண்டுமெனில் தலைவனாகிய சுப்பிரமணியர் ஆசி வேண்டும். ஆனால் அவரது ஆசி பெற வேண்டுமெனில் குருவினது ஆசி வேண்டும். இப்பொழுது ஆலயத்தின் இடதுபுறமாக தட்சிணாமூர்த்தியை சன்னதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஆகவே இடதுபுறம் குருவை குறிக்கும் வண்ணம் குருவாகிய தட்சிணாமூர்த்தி சிலையை வைத்திருப்பார்கள்.
குருநாதருடைய ஆசி கிடைத்தாலும் விநாயகத்திலிருந்து மூச்சு காற்றை எப்படி லயப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற பயிற்சி குருநாதர் தருவார்கள். அதை குறிக்கிறதுக்காக தான் விநாயகருடைய சிலை தட்சிணாமூர்த்தி சன்னதி பக்கத்திலேயே வச்சிருப்பாங்க. தட்சிணாமூர்த்தி வந்து குருநாதர், நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு வழிகாட்டும் குருநாதர் தட்சிணாமூர்த்தி.
ஆகவே இடப்புறம் குருவை குறிக்கும் வண்ணம் குருவாகிய தட்சிணாமூர்த்தி சிலை வைத்திருப்பார்கள். அந்த குருவின் சிலை தென் திசையில் இருக்கும். தென் திசை அதிபதியான யமனை வெல்ல வேண்டுமெனில், அதாவது மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டுமெனில், தென் திசையை காக்கும் தட்சிணாமூர்த்தியாக குருவின் அருள் வேண்டும். agathiaரை தான் குரு தட்சிணாமூர்த்தி என்று கூறுவர். அதாவது தென் திசையை காப்பவர். அதாவது யமனை அவனது செயலை தடுத்து நம்மை காப்பவர், யம பயத்தை தடுப்பவர். இப்படிப்பட்ட குருநாதனாகிய தட்சிணாமூர்த்தி ஆசி பெறாமல் அவருக்கு அடுத்தபடியாக மேற்புறம் உள்ள ஞானத்தலைவனான சுப்பிரமணியரது ஆசி பெற இயலாது. சுப்பிரமணியர் தரிசித்து மேலும் வலப்புறமாக வந்தால் காளியையும் சண்டிகேஸ்வரையும் வைத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட குருநாதனாகிய தட்சிணாமூர்த்தி ஆசி பெறாமல் அவருக்கு அடுத்தபடியாக மேற்புறம் உள்ள ஞான தலைவனான சுப்பிரமணியரது ஆசி பெற இயலாது. சுப்பிரமணியரை தரிசித்து மேலும் வலப்புறமாக வந்தால் காளியையும் சண்டிகேசரையும் வைத்திருப்பார்கள். வாசி வசப்பட்ட ஒருவர் யார் இகழ்ந்தாலும் புகழ்ந்தாலும் அவற்றை லட்சியம் செய்யாமல் தவம் செய்வதை மட்டுமே குறிக்கோளாக லட்சியமாக கொண்டு தவத்தை இடையூறாது மேற்கொள்ள வேண்டும். அவற்றை இலட்சியம் செய்யாமல் தவம் செய்வதை மட்டுமே குறிக்கோளாக இலட்சியமாக கொண்டு தவத்தை இடையூறாது மேற்கொள்ள வேண்டும்.
எங்கள் அகத்தியமாம் அருளே போற்றி.
இலட்சியம் செய்தால் தவத்தை இழந்துவிட வேண்டி வரும். ஆகவே தவம் மேற்கொள்ளுபவர் மான அபிமானம் விட்டு ஒரே குறிக்கோளாக தவத்தை மேற்கொண்டால் மூலக்கனல் தோன்றும் என்பதை குறிக்க யோக நிலையில் உள்ள மகான் சண்டிகேசர் உருவத்தை அமைத்துள்ளார்கள். அப்பேற்பட்ட தவசிகளை அழைத்து மனமுருகி வேண்டுகோள் விடுத்தால் மட்டுமே அவர்கள் யோக நிஷ்டையிலிருந்து நம்மை கவனிப்பார்கள் என்பதை குறிக்கவே கைத்தட்டி சப்தம் எழுப்பும் முறையை வைத்துள்ளார்கள். அவ்விதம் இடையூறாது தவம் மேற்கொள்ள மூலக்கனல் தோன்றும் என்பதை குறிக்க சண்டிகேசருக்கு எதிரில் காளி சிலையை வைத்திருப்பார்கள். ஏனெனில் மூலக்கனல் தோன்றியவுடன் நமது தேகம் அளவு கடந்த வெப்பத்தினால் கொதிப்படைந்து காளி போன்று மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாகும். அந்த வெப்பத்தினால்தான் அறியாமையாகிய எருமையும் மும்மலமாகிய அசுரனையையும் வதம் செய்ய வேண்டும் என்பதை குறிக்கவே காளி உருவம் அமைக்கப்பட்டுள்ளது. அறியாமையும் அதன்பின் மும்மல குற்றமும் நீங்க நீங்க காளியாகிய மிகு வெப்பம் படிப்படியாக குறைந்து சாந்தமே வடிவான தாய் போன்று இந்த உடம்பு மாறிவிடும். அதை குறிக்க அருகில் தாயார் சன்னதியை வைத்திருப்பார்கள். அதாவது மூலக்கனல் தோன்றி படிப்படியாக மிகுதியாகி காளி போன்று அதிகமாகி பின்னர் அதுவே மாசுள்ள தேகம் சுத்தமாகி குளிர்ந்த தாய் போல மாறிவிடும் என்பதை குறிப்பிடப்படுகிறது.
வள்ளி ஸ்ரீ சுப்பிரமணியர் தேவானை சந்நிதி. குருநாதருடைய ஆசி பெற்றாலும் இயற்கை கடவுள் இயற்கை கடவுளான முருகப்பெருமானுடைய ஆசி இல்லாமல் அடுத்தபடி முன்னேறுவது வாய்ப்பு மிகவும் சிரமம். அதை குறிப்பதற்காக தட்சிணாமூர்த்தி சந்நிதியை கடந்து வந்தவுடன் முருகப்பெருமானுடைய சந்நிதி இருக்கு. முருகப்பெருமானுடைய ஆசி இல்லாமல் ஒவ்வொரு கட்டத்திலையும் முன்னேறுவது சிரமம்.
ஸ்ரீ தீர்த்தபுரீஸ்வரர் சுவாமியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கு காணப்படக்கூடிய சுவாமியினுடைய திருமேனியை, அதாவது சிவலிங்கமும் அதற்கு முன்பு இருக்கக்கூடிய நந்திய பகவானும் இது போன்று காணப்படுவது இங்கு ஒரு மகானுடைய ஜீவ சமாதி இருப்பதற்கு அறிகுறியாக இது போன்று அமைத்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு சிவலிங்கத்தை உற்று நோக்கும்போது அந்த சிவலிங்கத்தினுடைய பீடத்தில் தாமரை மலர் போன்ற வடிவம் பொறிக்கப்பட்டிருக்கும். இதுவே இதற்கான சாட்சி. அதே போல நந்தி பகவானினுடைய பின்புறத்திலும் அந்த தாமரை இதழ் போன்ற உருவம் பதிக்கப்பட்டிருக்கும் என்பதை உணர்ந்து அந்த ஞானியை திருவடியை வணங்கி ஆசி பெறுவோம்.
ஸ்ரீ கஜலட்சுமி சுவாமியை தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். இருபுறமும் யானையின் தும்பிக்கை உயர்ந்தது போன்ற காட்சியளிக்கக்கூடிய இந்த தெய்வ அம்சத்தினுடைய அற்புதமான காட்சி. யானையினுடைய தும்பிக்கை என்பது நமது மூலாதாரத்திலிருந்து எழும்பக்கூடிய அந்த சக்கரங்களிலிருந்து வரக்கூடிய வாசி என்ற மூலக்கணல், அதை தான் இந்த யானையினுடைய தும்பிக்கையாக குறிப்பிடுவார்கள். அப்பொழுது புருவ மத்தியில் அம்மையும் அப்பன் தரிசனத்தை காணப்பெறலாம் என்பதே இதனுடைய ஐதீகம். ஸ்ரீ வேணுபுரீஸ்வரர் சுவாமியை தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கு காணப்படக்கூடிய சிவலிங்கம், அதற்கு முன்பு இருக்கக்கூடிய நந்தீஸ்வரர், நான்கு இதழ்கள் கொண்ட தாமரை மலர் பொறிக்கப்பட்டிருக்கும். இதுவும் ஒரு மகானினுடைய ஜீவ சமாதியாக கருதப்படுகிறது. இப்பேற்பட்ட சிவ ஆலயங்களை நாம் தேடிச் சென்று வணங்கி அவர்களினுடைய அருளாசியையும் சிவபெருமானினுடைய அருளையும் பெறலாம். இந்த சிவாலயத்தின் அடுத்த இறைவனாக வாயு மூலையில் காணப்படும் விநாயகப் பெருமான்.
இடங்கழி அமைப்பில் சோழ சாம்ராஜ்யர் மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோவிலின் கற் சிற்பங்கள் மிகவும் நுணுக்கமாக செதுக்கப்பட்ட கற்தூண்கள் இந்த கோவில் மிக சிறப்பாக கருங்கல்களால் அமைக்கப்பட்டதை காணலாம். சோழ மன்னர்களால் அமைக்கப்பட்ட திருக்கோவிலாகும் இந்த நந்திகேஸ்வரர் திருக்கோவில்.
ஸ்ரீ மகா சம்பத் கௌரி அம்பாள் சன்னதி இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீ மகா சம்பத் கௌரி அம்பாள் சன்னதி. எல்லா சிவ ஆலயங்களிலும் சிவனுக்கு முன்பாக நந்தி பகவானை வைத்திருப்பார்கள். இந்த ஒரு சிறப்பு இந்த கோவிலில் அம்பாளுக்கு முன்பாக இரண்டு நந்தி பகவானை போன்று வைத்திருக்கின்றார்கள். ஒன்று நந்தி பகவானும் இன்னொன்று காமதேனுவுமாக காட்சியளிக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.